Nouns, Pronouns, Adjectives. பெயர்ச்சொல், பிரதிப் பெயர்ச்சொல், உரிச்சொல். பாவனா, சந்தையிலிருந்து கொண்டு வந்த மளிகை பையை திறந்து அதில் உள்ள பொருட்களை வெளியே எடுக்குமாறு அம்மா நம்மிடம் கூறியிருக்கிறார்.
பொருட்களை வாங்கும் வேலையை மட்டும் அவரே செய்துவிடுகிறார். ஆனால் நமக்கு மட்டும் சலிப்பான வேலைகளை கொடுக்கிறார்.
அப்படி சொல்லாதே பாவனா, இதை நாம் ஒரு விளையாட்டாக மாற்றுவோம். பொருட்களை பிரித்து எடுக்கும் இந்த வேலையை நாம் ஒரு இலக்கண விளையாட்டாக மாற்றுவோம்.
இலக்கணமா? மளிகை பொருட்களை வைத்தா?
ஆம், ஒவ்வொரு பொருளை எடுக்கும் போதும் நாம் மூன்று விஷயங்களை செய்ய வேண்டும். அதன் பெயரை சொல்ல வேண்டும், அதை விவரிக்க வேண்டும் மற்றும் அதை குறிக்கும் ஒரு பிரதி பெயர்ச்சொல்லை பயன்படுத்த வேண்டும். முதலில் பெயர்ச்சொல், நவுன். நவுன் என்பது பெயரை குறிக்கும் ஒரு சொல். ஒரு நபர், இடம், விலங்கு அல்லது பொருளை குறிக்கும்.
அதாவது மீனா, நபரின் நேம், கிராமம் பிளேஸ், ஆடு அனிமல், பந்து thing. This is a mango.
சரி, இங்கே மேங்கோ ஒரு noun.
It's yellow and it's sweet.
இவை Adjectives.
Adjectives என்றால் நவுனை விவரிக்கும் சொற்கள். அவை மாம்பழத்தை பற்றிய கூடுதல் தகவல்களை அளிப்பவை.
சரியாக சொன்னாய். இப்போது யோசி, நாம் தொடர்ந்து this is a mango, the mango is yellow, the mango is sweet என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் மேங்கோ என்ற சொல்லை மிக அதிகமாக பயன்படுத்துவது போல் இல்லையா?
ஆமாம், மேங்கோ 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 என்று கேட்பதற்கே வேடிக்கையாக இருக்கிறது.
அதற்காகத்தான் நாம் ப்ரனவுன் பயன்படுத்துகிறோம். இவை he, she, it போன்ற நவுன்ஸுக்கு பதிலாக பயன்படுத்தப்படும் சொற்கள்.
திரும்ப சொல்வதற்கு பதிலாக நான் இப்படி சொல்லலாம்: This is a mango. It is yellow. It is sweet.
மிகச் சரியாக சொன்னாய். இட் என்பது ஒரு ப்ரனவுன். இது வாக்கியத்தை சுருக்கமாகவும் அழகாகவும் மாற்றுகிறது.
This is a book. It is heavy.
Noun book, adjective heavy, pronoun it.
ஓ, புது ஸ்லிப்பர்ஸ்.
இவை அழகாக உள்ளன. இரு, அதில் மேட் இன் ஜெய்ப்பூர் என்று உள்ளது.
ஜெய்ப்பூர் ஒரு பிளேஸ், அதுவும் ஒரு நவுன் தானே. These slippers are brown. இது அட்ஜெக்டிவ்.
ஆனால் தி ஸ்லிப்பர்ஸ் என்று மீண்டும் மீண்டும் சொல்வதற்கு பதிலாக போத் டுகெதர் நாம் தே என்கிறோம்.
ஓ, இந்த பக்கெட் நமது சர்லா அத்தைக்காக.
சர்லா ஒரு name, noun.
She is beautiful. இங்கு பியூட்டிஃபுல் என்பது Adjective.
அதோடு நாம் ஷீ பயன்படுத்துகிறோம், Pronoun.
அப்பாடா, எல்லா பொருட்களையும் வெளியே எடுத்தாச்சு. அதே சமயம் நாம் பல விஷயங்களையும் கற்றுக்கொண்டோம்.
வா, நாம் கற்றுக்கொண்டதை விரைவாக மீண்டும் ஒரு முறை பார்ப்போம்.
முதலில் நவுன் என்றால் என்ன?
நவுன் என்பது ஒரு பெயரை குறிக்கும் சொல். அது ஒரு நபர், இடம், விலங்கு அல்லது பொருளின் பெயரை குறிக்கும். உதாரணத்திற்கு பாவனா, இந்தியா, டைகர், புக் போன்றவை.
அடுத்து Adjective.
Adjective என்பது நவுனை விவரிக்கும் அல்லது அதன் பண்பை பற்றி கூறும். Yellow mango, big book, tall tree, smart Bhavana போன்றவை.
இறுதியாக Pronoun.
நவுனுக்கு பதிலாக வரும் சொல் he, she, it, தே போன்றவை.
இப்போது நமது நண்பர்களிடம், இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருப்பவர்களிடம் சில கேள்விகளை கேட்போம். உங்களால் சரியான பதில்களை கூற முடிகிறதா என்று பார்ப்போம். கோடிட்ட இடங்களை நிரப்புங்கள். நன்றாக யோசித்து பதிலளிங்கள்.
வாருங்கள், இப்போது ஆன்சர்ஸை தெரிந்து கொள்ளலாம்.
ஆஹா அக்கா, இன்றைய நாள் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அடுத்த முறையும் மளிகை பொருட்களை எடுத்து வைக்கும் வேலையை ஆங்கிலத்தோடு சேர்த்து வேடிக்கை விளையாட்டாக மாற்றுவோம்.